ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள்.
நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள்,
கர்த்தருக்கு பிரியமானவன்
கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை
அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான்.
பாபிலோனில் செய்வான். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். இதனால் பேசும்படி ஆவியானவர் இந்த மாலை நேரத்திலே காண்பித்து தந்த வார்த்தை, அவருக்கு பிரியமானவன் செய்ய வேண்டியது. தேவன் பிரியப்படுகிற பாத்திரமாய் நாம் ஒவ்வொருவரும் மாறும்படி கர்த்தர் விரும்புகிறார். எப்பொழுது அவருக்கு பிரியமானதை நான் செய்ய துவங்குகிறேனோ, அவருக்கு பிரியமாய் நடக்க துவங்குகிறேனோ, ஆமென், தேவன் பிரியப்படி, தேவன் என்னில் விரும்புகிறபடி, தேவனுக்கு பிரியமானவைகளை நான் செய்ய துவங்குவேன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதே வசன பதினான்கு பதினைந்து கடைசியில சொல்லப்படுகிறது, அவன் வழி வாய்க்கும், அவன் காரியத்துக்கு அதை வாய்க்க பண்ணிக்கொண்டே இருப்பான். ஆமென். ஒருவனுடைய நடை கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். சீயோனை குறித்து சொல்லப்படும் போது, ஆமென், கைவிடப்பட்டது என்று அழைக்கப்பட்ட சீயோனை குறித்து அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏசாயா அதனுடைய நான்காவது வசனத்தில் சொல்லப்படும், நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆமென். எவர்கள் மேல தேவன் ரொம்ப பிரியமா இருக்கிறாரோ, தேவன் பிரியப்படுகிறபடி யார் வாழுகிறார்களோ அவங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டே இருப்பார். கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக்கப்பட நான் என்ன செய்யணும்? தேவனுக்கு பிரியமா நடங்க, தேவனுக்கு பிரியமா நடங்க. ஏசாயா நாற்பத்தி எட்டுல நான் வாசிக்க கேட்டோமே, கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானது, அவருக்கு பிரியமானது அவன் பாபிலோனிலே செய்வான். பாபிலோன் என்பது தேவனுடைய தேசம் அல்ல, அது அந்நிய தேசம்தான். அந்நிய தேசத்திலும் தேவனுக்கு பிரியமானவன் தேவனுக்கு சித்தமானதை, தேவனுக்கு பிரியமானதை செய்வான். இந்த இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த பாபிலோன், இந்த உலகத்துல தான் வாழ்ந்து கொண்டு, ஆனால் கர்த்தர் விரும்புகிறது அவருக்கு பிரியமான அவருக்கு சித்தமானதை செய்யணும். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது அப்படிதான் வாழ்ந்தார். அவர் சொல்லுகிற வார்த்தை யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது. வாசிங்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தை யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை.
அது மாத்திரமல்ல, அவர் எதை செய்தாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணி கொண்டே இருந்தார்.
இயேசு எதை செய்தாலும் அதிலே பிதா மகிமைப்பட்டு கொண்டே இருந்தார். எனவேதான் ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லும் போது ஆண்டவர் கேட்கிற, ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உம்மை மகிமைப்படுத்தும் என்று சொல்லும்போது பிதா கொடுக்கிற பதில், மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன். ஆமென். என் வழிகள் தேவன் விரும்புகிறபடி, என் பாதைகள், என்னுடைய கிரியைகள், என்னுடைய செயல்கள் தேவன் விரும்புகிறபடி. எல்லார் மேலும் தேவன் பிரியமா இருக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் யாருடைய வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்றால் யாருடைய காரியங்கள், ஆமென், அசிரியாவில் எனக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும் என்று நாம் விசுவாசித்து பாடுகிறோம், நம்புகிறோம். ஆமென், இந்த வார்த்தை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உண்மையிலே யாருக்கு அதை செய்கிறது என்றால் தமக்கு பிரியமானவர்கள். அதனாலதான் அதுல ஒரு வார்த்தை இருக்கும், மீதியானவர்கள் என்று. யார் மீதியானவர்கள் என்றால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லாரும் அல்ல, தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் யார் அவருக்கு பிரியமாய் வாழுகிறார்களோ அவர்கள் தான் மீதியானவர்கள். ஆமென். மீதியான கூட்டத்திற்கு, பிரியமான கூட்டத்திற்கு, ஆமென், பிரியமானவர்களுக்கு கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணி கொண்டே இருப்பார். இந்த ராத்திரி நேரத்தில் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் கொஞ்சம் தியானித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். தேவனுக்கு பிரியமாய் இருக்க அல்லது கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? ஆமென். ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி, பல காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம், கர்த்தருக்கு பிரியமானவன் அவர் நடத்துகிற எல்லா பாதையிலும் பிரியமாய் நடக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நமக்கு தெரியும், எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்களை மீட்டு கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். இப்பொழுது கானானுக்கு சமீபமாய் வந்தபோது எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் மோசேட்ட சொல்றாரு, நீ கொஞ்சம் பேரை அனுப்பி அந்த கானானை வேவு பார்க்க சொல்லு என்று சொல்லி ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது. மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாரான் வனாந்திரத்திலிருந்து அனுப்பினார். அவர்கள் அனுப்பப்பட்டவர்களுடைய பெயர்களை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேசத்தை சுற்றி பார்க்க போனார்கள். சுற்றி பார்த்து நாற்பது நாட்கள் அதை சுற்றி பார்த்து இப்பொழுது அவர்கள் அந்த தேசத்திலிருந்து திரும்பி மோசேயின் இடத்துல வருகிறார்கள். வந்தவர்கள் சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கலாம். இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்கள். பதிமூன்று இருபத்தி ஏழு.
அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம்.
ம் ம்
அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான்.
ம்
இது அதனுடைய கனி.
ம்
ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது.
ம் ம்
அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள்.
முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி மூன்று வாசிங்கள்.
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம்.
ம்
நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள்.
ம்
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரப்ப செய்தார்கள்.
ம் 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 துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள். ஒரு கூட்டத்தார் போயிட்டு வந்த கூட்டத்தில் ஒரு கூட்டத்தார் துர்ச்செய்தியை பரம்ப செய்கிறார்கள். அதுல முதல்ல அவங்க சொல்ற வார்த்தையே, தேவன் சொன்னதுபடி அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். அங்கிருந்து ஒரு கனியை கொண்டு வந்து மோசேட்ட கொடுக்கிறார். அவர் சொன்னபடி அந்த தேசம் அப்படிதான் இருக்கிறது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை உண்மை உள்ளதான். அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் உண்மை உள்ளதான். அவர் நமக்கு பேசின எல்லாமே உண்மை உள்ளதான் சொல்லி அங்கிருந்து கனிகளையும் எடுத்து வந்து மோசேட்ட காண்பித்து விட்டு அடுத்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, அங்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, அங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து பயந்து இப்பொழுது துர்ச்செய்தியை சொல்ல துவங்குகிறார்கள். உடனே பதினான்கு ஒன்று சொல்லப்படுகிறது, சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். இதன் நடுவில் தான் காலேப் எழும்பி சொல்லுகிற வார்த்தைக்கு வாசிங்கள். எட்டாவது வசனம் பதினான்கு எட்டு வாசிங்கள்,
கர்த்தர் நம்மில் பிரியமாயிருந்தார்,
ஏழு முதல் வாசிங்கள். இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையும் நோக்கி,
நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம்.
ம் அது மகா நல்ல தேசம். அவனும் சொல்லுகிறான், அவங்களும் அதே போலதான் சொன்னாங்க, அவர் சொன்னபடி அது நல்ல தேசம். இப்பொழுது காலேபும் அதே போல துவங்குகிறார், அது நல்ல தேசம்தான் சொல்லிவிட்டு எட்டாவது வசனத்துல சொல்றார், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய்
கர்த்தர் நம்மில் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
நமக்கு கொடுப்பார். கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரே ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒரே கூட்டம் ஜனங்கள். அதிலிருந்து ஒரு டீமை மோசே இப்பொழுது வேவு பார்க்கும்படி அனுப்புகிறார். போயிட்டு வந்ததுல ஒரு கூட்டம் சொல்லிவிட்டது, அதை நம்ம பிடிக்க முடியாது, நாம் அதை சுதந்திரிக்க முடியாது, நாம் அழிந்து போவோம், நாம் அழிந்து போவோம். ஆனால் அங்கு போய் வந்த காலேபு சொல்லுகிற வார்த்தை நல்ல கவனிங்க. அவர் நம்ம மேல பிரியமாக இருந்தால் நிச்சயம் நாம் அதை சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த வார்த்தைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை நான் தெளிவுபடுத்தி விட்டு நான் அந்த வார்த்தைக்குள்ள போகிறேன். தேவன் என்னை நடத்துகிற பாதை நான் அழிவதற்கல்ல, நான் சுதந்திரிப்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி சத்தமா ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். வலது கை உயர்த்தி சொல்லுங்க, தேவன் என்னை நடத்துகிற பாதை நான் அழிவதற்கல்ல, நான் சுதந்தரிப்பதற்காக. ஆமென். ஏன் இந்த வார்த்தை இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா, வேவு பார்க்கும்படி கர்த்தர் தான் அனுப்புகிறார். அவர் அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்புகிறார் தெரியுமா? பதிமூன்றாவது வசனம், பதிமூன்றாவது அதிகாரத்தின் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசியுங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும்
கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த வார்த்தை கவனிங்க, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் தேசம்.
கொடுக்கும்
ஆமென். என்ன சொல்லி அனுப்புறார் தெரியுமா? நீங்க போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தருவேன்ல. ஏ, நான் கொடுக்க போற தேசத்தை ஒண்ணு பார்த்துட்டு வர. அவர் கொடுப்பேன்னு சொல்லிட்டார்னா அதன் நடுவில் எவ்வளவு பெரிய சத்துரு நின்றாலும் என் கை அதை சுதந்தரிக்கும் என்று நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தையை தைரியமா தீர்க்க தரிசனமா சொல்றேன். உங்களை புறப்பட பண்ணின பாதை என்பது அழிப்பதற்கல்ல, சுதந்தரிக்கும்படியாய் புறப்பட பண்ணி இருக்கிறார். அவர் ஆரம்பத்திலே வாக்கு கொடுத்து விட்டார், உனக்கு கொடுக்க போற இந்த சுதந்திரத்தை. ஆமென். ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி அனுப்புறார்னா அது போகிற வழியில பாத்துக்கலாம், நீ அங்க போயிட்டு பாரு, அது சுதந்திரிக்க முடியுமா முடியாது. இல்ல, அவர் சொல்லி அனுப்புறாருன்னா நீங்க சுதந்திரிப்பீங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏ, நான் கொடுக்க போற தேசத்தை போய் பார்க்க சொல்லுங்க. ஆமென். நான் கொடுக்க போற தேசத்தை போய் பார்க்க சொல்லுங்க. காலேபு மற்றவங்க இந்த வார்த்தையை எப்படி ஏற்றுக்கிட்ட, ஆனா காலேபு அதை அறிந்து கொண்டான். காலேபு அதை அறிந்து கொண்டு தான் சொல்லுகிறான், அதை நிச்சயமா நான் சுதந்திரிப்போம். ஆனா ஒண்ணு, கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தால், கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தால். அப்ப பிரியமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆமென். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் முதல் வார்த்தையில காலேப் சொல்லுகிறான், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலங்கம் பண்ணாதிருங்கள். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலங்க பண்ணிராத. என்ன இப்ப இவங்க கலங்க பண்ணாங்க தெரியுமா? இப்பொழுது துர்ச்செய்தி பரம்பினவர்கள் இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே பதினான்காவது அதிகாரத்தின் முதல் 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 வசனத்திலிருந்து வாசியுங்கள் வேகமாக.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள்.
சபையார் எல்லாரும் ம்
ஜனங்கள் அன்று ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள்.
ம்
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள்.
ம் முறுமுறுத்தார்கள்.
சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம், நாங்கள் பட்டயத்தால் மாயும்படிக்கும் எங்கள் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாடும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன?
ம் எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே ம் ம்
எகிப்து
ம் அடுத்த வார்த்தை கவனி. எகிப்துக்கு திரும்பி போகிறது எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்களாம்.
எங்களுக்கு உத்தமம்.
தேவன் ஒரு பாதையை நியமித்து நடத்தி கொண்டு வருகிறார். சுதந்தரிக்கும்படியாக நடத்தி கொண்டு வந்த ஜனங்கள் சில சூழ்நிலையை பார்த்ததும், அவங்க பார்த்தது உண்மைதான். அங்கு இருக்கிறவர்கள் பெரிய ஆட்கள், அங்கு இருக்கிறவர்கள் ராட்சதர்கள், அங்கு இருக்கிறவர்கள் அவர்களை விட பலம் உள்ளவர்கள், எல்லாம் உண்மை. ஆனா சுதந்தரிக்கும்படியாய் அழைக்கப்பட்டு நடத்தி வந்த பாதையில அவர்கள் பார்த்து விட்டு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவன் இதை நம்மளால சுதந்திரிக்க முடியாது, இதுக்கு நம்ம எங்கே இருந்திருக்கலாம், எகிப்துக்கு போயிருக்கலாம். தேவனை பிரியப்படுத்த விரும்புகிறவன் எதுல பிரியமா நடப்பான் தெரியுமா? தேவன் அனுமதித்த பாதையில பிரியமா நடப்பான். ஆமென். நான் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேன்னா அதை எதுல எதுல என்னால வெளிப்படுத்த முடியும் தெரியுமா? அவர் எனக்கு அனுமதிக்கிற பாதையை பிரியமா நடப்பேன்.
இப்ப தேவன் இப்பொழுது இந்த அனுமதித்த பாதை இவங்களுக்கு பிரியமில்லை. உடனே அவங்க எது பிரியமா பார்க்கிறாங்கன்னா, எகிப்தில் இருப்பது எனக்கு பிரியம், எகிப்தில் அவன் கீழே இருக்கிறது அது நலமா இருக்குமே, அது நலமா இருந்திருக்குமே. இதுதான் தேவனுக்கு விரோதமாய் கலங்கம் பண்ணுவது. தேவன் உன்னை விரும்பப்பட்டு தேவன் பிரியப்பட்டு உங்களை ஒரு பாதையில நடத்தும் போது அன்பா சொல்றேன், அவரை பிரியப்படுத்த நீங்க செய்ய வேண்டியது அந்த பாதையை பிரியப்பட்டு நடங்க. ஆமென். ஈசாக்கு எப்படிங்க அப்பா அப்பா கூட எப்படிங்க நடக்க முடிஞ்சது? பலியிட தான் போகிறார். ஆமென். ஈசாக்கு எங்க போறோன்னு தெரியாது, எதுக்கு போறோன்னு தெரியாது. அப்படி இருந்த பிறகு நடக்கிறார். இப்பொழுது பலிபீடம் கட்டப்பட்டு ஈசாக்குக்கு சொல்லப்பட்டிருக்கும், எப்பா நீதான்பா உன்னதான் பலி செலுத்த சொல்றா சொன்ன அவன் இஷ்டப்பட்டு விட்டு கொடுக்கிறான், தைரியமா விட்டு கொடுக்கிறான். எப்படி விட்டு கொடுக்கிறானா? ஆமா, ஏன் ஈசாக்கு ஏன் ஈசாக்கு இந்த பாதையில உன்னை தைரியமா விட்டு கொடுக்கிற? ஒரே வார்த்தை சொல்லுவான், நான் எங்க அப்பாவுக்கு நேசகுமாரன், எங்க அப்பாவுக்கு நான் பிரியமான பிள்ளை. அவர் என் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறார்னா அவர் பாதையிலையும் நான் பிரியமா இருப்பேன். ஆமே. இஸ்மவேலுக்கு இந்த பாதை கிடையாது, ஆனா பிரியமான பிள்ளைக்கு இந்த பாதை உண்டு. பிரியமான பிள்ளை குறித்து ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? அவனை நான் எந்த பாதையில் நடத்தினாலும் அவன் அதுல பிரியமா நடப்பான் என்கிற நம்பிக்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் எடுத்து கரை ஏறின உடனே பரலோகத்திலிருந்து சத்தம் உண்டானது, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் சொல்லி அடுத்த வார்த்தை, அவர் சோதிக்கப்படும்படி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஆண்டவர் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். ஏன்னா பிரியமான பிள்ளைக்கு அவர் நடத்துற பாதை பிரியமாதான் இருக்கும். ஆமென். என்னால பிரியமாய் நடக்க முடியவில்லை என்றால் நான் என்னால் நான் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இது நல்ல ஜாக்கிரதையா புரிஞ்சு, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. ஒரு கூட்டம் அதை பிரியப்படாமல் என்ன சொல்றாங்கன்னா, அங்க அங்க அப்படி போறது நல்லது. ஆமென். பதினான்காவது அதிகாரத்துல படிச்சீங்கன்னா தெரியும், ஆண்டவர் கோபப்பட்டு சில வார்த்தைகளை பேசுவார். பதினொன்றாவது வசனத்துல இருந்து வாசிங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள்
ம் எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்?
தங்களுக்குள்ளே தான்
நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
வேதனை சொல்றார். ஏ, நான் இவங்களை பிரியப்பட்டு இவ்வளவு தூரம் நடத்துறேன், ஆனா அவங்களுக்கு என் பாதை என்பது பிரியம் கிடையாது. ஆண்டவர் மேல ஏன் தினம் தினம் முறுமுறுக்கிறாங்க தெரியுமா? அவங்க இந்த பாதையில பிரியப்பட்டு நடக்கவில்லை, பிரியப்பட்டு நடக்கவில்லை. பிரியப்பட்டு நடக்காதவன் பாதையில முறுமுறுத்து கொண்டே இருப்பான். பிரியப்பட்டு நடத்துறவன் நடக்கிறவனுக்கு தெரியும், என் அப்பா நடத்துற பாதை எல்லாமே எனக்கு நன்மைக்காக மட்டுமே.
ஹல்லேலூயா. தேவன் மேல் யாருக்கு ரொம்ப பிரியம் இருக்குதோ அவங்க அவர் நடத்துற பாதையில் ரொம்ப பிரியமா இருப்பார்கள். காலேபுக்கு ஆண்டவர் மேல அவ்வளவு பிரியம் இருந்ததுனால அவர் நடத்துற பாதை அவ்வளவு பிரியமா இருந்துச்சு. அதனால சொல்றார், நம்ம போவோம், நம்ம போனா அவர் பிரியமா இருப்பார். அவர் பிரியமா இருந்தால் எப்பேற்பட்ட சத்துரு அங்க இருந்தாலும் தேசம் நம்ம கையில நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமே, நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. அந்த காலேபு, அந்த யோசுவாவை தான் கர்த்தர் அந்த தேசத்தை சுதந்தரிக்க வைத்தார். ஆமென். இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டு நான் சுதந்தரிக்கவில்லை என்றால் என்னை விட பரிதபிக்கப்பட்டவன் வேற யாருமே. இதுக்கு நான் எகிப்திலே மடிஞ்சிருக்கலாமே. இவ்வளவு இதுக்கு நான் இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இரத்தத்தால் மீட்கப்பட்டு தேவ தேவனுடைய அற்புதங்களை அடையாளங்களை கண்டு அதிசயங்களை கண்டு அவருடைய மன்னாவினால் போஷிக்கப்பட்டு அவருடைய கன்மலையின் தண்ணீரை பருகி இவ்வளவு பாதையில தேவன் என்னை நடத்தி வந்த பிறகும் சுதந்திரிக்கும்படியான காரியங்கள் பக்கத்துல வந்த பிறகும் நான் அதை கை நீட்டி சுதந்திரிக்கவில்லை என்றால் என்னை விட பரிதபிக்கப்பட்டவன் வேற யாருமே இருக்க முடியாது. எனவேதான் நேற்றைக்கு சொன்ன வார்த்தை, தேவ பிள்ளைகள் வழியை மட்டும் மாத்திராதீங்க, தேவ நடத்துற வழியை வெறுத்துறாதீங்க, தேவ நடத்துற வழியை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். இன்னொரு வழியில நடத்துனா இந்த வழியில தான் உனக்கான சுதந்திரம் கையில வரும். ஆமென். இப்படி நடந்தால்தான் சில சுதந்திரத்தை கையில சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தையை தைரியமா சொல்றேன், இன்னைக்கு நீங்க நடக்கிற பாதை சுதந்திரிக்கும்படியான பாதை. நம்புறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். யோசேப்பை சிறைச்சாலையில தூக்கி போட்டதும் எல்லாரும் நினைத்தார்கள் அவனால் இனி சுதந்திரிக்க முடியாது என்று. ஆனா அந்த பாதை தான் அவனை சுதந்திரிக்கிற பாதையை மாற்றினது. ஹல்லேலூயா. தாவீதுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்போது நினைத்தார்கள் இவன் ராஜா ஸ்தானத்துல வர மாட்டான் என்று. ஆனால் அவனை துரத்த துரத்த தான் கொஞ்சம் கழிச்சு தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்பா நம்ம அவனை கரெக்டா கொண்டு ராஜஸ்தானத்துல உட்கார வச்சுட்டோம். சத்துரு நம்மளை துரத்தும் போது என்ன நினைச்சு துரத்துறானா, இவன் இதை அதை சுதந்திரிக்க மாட்டான். ஆனா கிட்ட வந்த போறத அவனே சொல்லுதே, நம்மளே கொண்டு வந்து இவனை கொண்டு வந்து அவன். அதான் ஒரு ஒரு வார்த்தை இருக்கு ரொம்ப, யோவான் ஆறாவது அதிகாரத்துல தான் நினைக்கிறேன். ஜீசஸ். ஆ யோவான் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள்.
ம் மனதாயிருந்தார்கள்.
உடனே
இந்த வார்த்தை கவனி. உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்ததாம்.
அவர்கள் போகிற கரையை பிடித்தது பிடித்தது.
ஆனா உண்மையிலே இந்த படகு எங்க இருந்துச்சு தெரியுமா? மத்தேயு பதினான்குல நீங்க வீட்டுல போய் படிங்க. ஆண்டவர் சீஷர்களை அனுப்புகிறார். சீஷர்கள் பிரயாணத்தை புறப்படுகிறார்கள். நடுக்கடலிலே வந்ததும் காற்று எழும்புது. நடுக்கடல், இப்ப பின்னாடியும் போக வழி இல்லை, முன்னாடியும் போக வழி இல்லை, தத்தளிக்கிறார்கள். ஆமே, மார்க்கில் எழுக்கு தண்டு வலிக்கிறதில் வருத்தப்பட்டார்களாம். ஆமே, என்னெல்லாம செய்து பார்க்கிறார்கள், முடியவில்லை.
படகை முன்னாடியும் கொண்டு போக முடியல, பின்னாடியும் கொண்டு போக முடியல, நிலை நிறுத்த முடியல. அவ்வளவு கொடுங்காற்று அடித்து கொண்டிருக்கிறது. அது நடுவில் தான் நடுக்கடலில் கர்த்தர் நடந்து வந்தார். நல்லா கவனிங்க. இப்ப நடுக்கடல்ல படகு இருக்குதுன்னா இந்த படகு எவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு நடுக்கடல வந்துச்சோ அதே தூர பிரயாணம் அக்கறையிலும் இருக்கிறது. இல்ல? இப்ப ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்கிறாங்கன்னா அடுத்து எவ்வளவு தூரம் இருக்குது? ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. ஆமா. அப்ப இந்த படகு இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி போகணும். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, இயேசு படகுல ஏறினதும் படகு உடனே கரையை பிடித்ததுன்னா படகு இப்ப எங்க வந்துருச்சு? ஹலோ, உடனே கரையை பிடிக்கணும்னா படகு எங்க வந்துட்டு? எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? காத்து அடிச்சிட்டு இருக்கும்போது காத்து நினைச்சது இவன் இதோட முங்கிருவான்னு. ஆனா அவர் ஏறின பிறகு ஏ நம்மளே கொண்டு கரையில கொண்டு வந்து. தேவன் அனுமதித்த சில பிரச்சனைகள் என்பது உங்களை மூழ்கடிக்க கிடையாது, தேவன் வைத்த சுதந்திரத்துக்கு நேராக உங்களை நெருங்க பண்ணி கொண்டிருப்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எப்பா நீ இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு தண்டு வலிச்சுட்டு வந்துட்ட, இனி நீ பிரயாசப்படாத, இந்த பிரச்சனைனால ஒண்ணுனா கொண்டு வந்து விட்டுற. ஈஸியா கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கிறாருங்க. சில அலைகள் உங்களை ஈஸியா கொண்டு வந்து விட்டுட்டு இருக்குது. பக்கத்துல பார்த்து சில அலைகள் உங்களை ஈஸியா கரைக்கு பக்கத்துல கொண்டு வருது. ஆமென். உங்களை பின்னாடி கொண்டு போகாது, முன்னாடி தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். எகிப்து சேனை புறப்பட்டது ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களை பின்வாங்க வைக்கிறதுக்கல்ல ஆண்டவர் புறப்பட பண்ணினது, நீ முன்னாடி போறதுக்காக புறப்பட பண்ணார். ஹல்லேலூயா, ஆமென். சில பிரச்சனை கர்த்தர் எழும்ப பண்ணது உன்னை இன்னும் சுதந்திரத்துக்கு நேராக கொண்டு போறதற்காக. யோசேப்பின் வாழ்க்கையில ஒவ்வொன்னா செய்யும் போது சகோதரர்கள் நினைத்தார்கள் இவன் தரிசனத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறான். இல்ல, அவன் தரிசனத்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறான். தேவன் என் பாதையில் அனுமதிக்கிற பிரச்சனைகள் அத்தனையுமே நான் சுதந்திரிப்பதற்கு ஏதுவான காரியங்கள் என்று விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனவே அடிக்கிற அலைகள் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், படகு தத்தளிக்கும். அந்த நேரத்தில் அல்லேலூயான்னு சொல்ல முடியாது, நமக்கு ஐயோன்னு தான் சொல்ல வரும். படகு தத்தளிக்கும், படகு கொஞ்சம் ஆடுறது போல இருக்கும். ஆனா ஆடி ஆடி எங்க போகுது தெரியுமா? ஏ நீ தேர வேண்டிய கரைக்கு நேர பக்கத்துல போயிட்டே இருக்குது. கரைக்கு நேர பக்கத்துல போயிட்டு இருக்கு. சரி, பக்கத்துல தானே போகுது, எப்படியாவது போய் சேர்ந்துடலாம். அப்படி போய் முடியாது. இயேசு ஏறாம படகு கரையில ஏறாது. ஆமே. பிரச்சனை தான், நம்ம இந்த பிரச்சனையை கொண்டு போய் இயேசு இருந்தாதான் பிரச்சனை கரையில போய் சேர்க்கும். ஆமே. தேவன் அனுமதித்த சூழ்நிலைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமே. இவங்க போய் பார்த்துட்டு வந்து என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? எப்பா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதனால நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கு, கண்டிப்பா இந்த தேசம் நம்ம கைக்கு.
தேவ பிள்ளைக்கு தரிசனம் நிறைவேறும்ங்கிறதுக்கு அடையாளமே அங்கு இருக்கிற தடைகள் தான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். வார்த்தை வந்ததும் ஒரு தடை வருதுன்னு புரிச்சுக்கோங்க, சரியா ஆண்டவர் நடத்துறாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. வார்த்தையை பெற்று நீங்க வீட்டுக்கு போனதும் சில வாசல் அடைக்கப்படுதுன்னா புரிச்சுக்கோங்க, எனக்கான ஒரு பெரிய வாசலை கர்த்தர் திறக்க போறாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஆமென். இதுதான் இதுதான் ஒரு தேவ பிள்ளைக்கு நம்பிக்கையே. ஆமென். வார்த்தை கிடைச்ச உடனே எனக்கு முன்னாடி எல்லாம் அனுகூலமா இருக்கும் என்று கிடையாது. வார்த்தை கிடைச்ச உடனே எனக்கு முன்னாடி வாசல் உடனே ஆண்டவர் திறந்து கிடையாது. முதல் காட்டுறதே சில தடைகளை தான் காட்டுவார். ஆமென். அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்த பாதையில் எல்லாமே பிரச்சனை தான். ஆமென். ஒரு தண்ணி குடிக்கலாம்னு போய் மாறால போய் டேஸ்ட் பண்ண அதுவும் கசப்பு. என்ன ஆண்டவரே, எதை தொட்டாலும் ஏ நீ நடக்கிற பாதையில சுதந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு அடையாளமே உனக்கு முன்னாடி வரக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளுமே. ஆமென். இது மத்தவங்களுக்கு புரியாது, யாருக்கும் இது தெரியாது. ஆனா ஒரு தேவ பிள்ளை புரிஞ்சுக்கணும், இதுதான் என்னை சுதந்திரிக்க பண்ணுகிறது கேதுவாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருக்கும் அது தெரியாது, என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆமென். யோபுக்கு ரெட்டிப்பான நன்மை ஆண்டவர் கொடுக்கணும்னு நினைச்சார். ஆமென். அதுக்கு சாத்தான் கையில கொஞ்சம் யோபுவ சாத்தான் நினைச்ச அழிக்க தான் தந்திருக்கார். நான் அவனுக்கு புரியல எப்ப அவனுக்கு ரெட்டிப்பா கொடுக்கறதுக்கு. இது தெரிஞ்சிருந்தா நான் அவன் தொட்டிருக்கவே. சில காரியங்கள் தேவன் நமக்கு செய்வது நன்மைக்கு ஏதுவாய். நாம பார்க்க வேண்டியது தேவனுடைய வழியில நிக்கிறேனா. ஆமென். போயிட்டு வந்தவங்க சொல்றாங்க, இந்த வழி கஷ்டம், நம்ம திரும்பிடலாம். எகிப்தில் இருப்பது. ஒருவன் தேவனுடைய வழியை பிரியப்படாமல் வழியை மாற்றுகிறான் என்றால் அவன் தேவனுக்கு பிரியமா இருக்கவே முடியாது. பல நேரத்தில் சில சூழ்நிலை வரும்போது நம்ம வழியை மாற்ற தான் ட்ரை பண்றோம். எல்லாரும் கானானை சுதந்திரிக்க முடியாததுக்கு காரணம் ஒன்று கொரிந்தியர் பத்து ஐந்துல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை, ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் அதிகமான பேர்களிடத்தில், அப்ப யார் மேல பிரியமா இருந்தாரோ, யார் அவர் பிரியமாய் இருந்து அவர் நடத்தின பாதையில சந்தோஷமாய் நடந்தார்களோ அவர்கள் மட்டுமே அதை சுதந்தரித்துக் கொள்ள முடிந்தது. ஆமே. சுதந்தரிக்க வேண்டியவன் தேவன் நடத்துகிற பாதையிலே பிரியமாய் நடக்கணும், பிரியமா நடக்கணும். அது எப்படி பிரதர் அவர் நடத்துகிற பாதையில பிரியமா நடக்கிறது? ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். ஆமென். அவர் வழியிலே பிரியப்படுகிறவன் எதை மறக்க மாட்டான் தெரியுமா? அவன் தன்னோடு இருக்கிறதையும் மறக்க மாட்டான், அவர் இதுவரை செய்ததையும் மறக்க மாட்டான். ஆமென். ஹல்லேலூயா. அவர் தன்னோடு இருக்கிறதையும் மறக்க மாட்டான், அவர் இதுவரை செய்ததையும் மறக்க மாட்டான். ஆமென். ஆண்டவர் வேதனைப்பட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆமென். அந்த பதினொன்றாவது வசனத்தை நான் வாசித்தோமே, தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டு என்னை இன்னும் விசுவாசிக்காம இருக்கிறாங்களே. ஆமென். நாளுக்கு நாள் தேவனுடைய வழியை பிரியப்படும்படியாய்தான் சில பாதையை இன்றைக்கு நம் வாழ்க்கையில கடக்க பண்ணியிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், இதுவரை நான் கடந்து வந்த பாதையில என் தேவன் அதிசயமானவைகளை செய்திருக்கிறார்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அதை நீங்க மறக்கலைன்னா இன்னைக்கு இருக்கிற பாதையை சந்தோஷமா அங்கீகரிப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற பாதையை நீங்க அங்கீகரிக்கலைன்னா, பிரியப்படலைன்னா தேவன் செய்ததை மறந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஆண்டவர் சொல்ற, இவ்வளவு அற்புதத்தை செய்த பிறகும் இன்னைக்கு இந்த பாதையை கண்டு பிரியப்படாம இருக்கிறாங்களே, பிரியப்படாம இருக்கிறாங்களே. தேவனுடைய பாதையில பிரியமா இருக்கிறவன் தேவன் தன்னோடு இருக்க கூட இருக்கிறதையும் மறக்க மாட்டார். தேவன் இதுவரை நடத்தி வந்ததையும் மறக்க மாட்டார். இதுவரை நடத்தி வந்ததையும் மறக்க மாட்டான். அதனாலதான் தாவீது ஒவ்வொரு பாதையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர் தனக்கு செய்த ஒவ்வொன்றையும் பெரிதாய் பார்த்து, ஒவ்வொரு நன்மை அவர் செய்யும் போதும் ஒவ்வொரு பாதை கடக்கப்படும் போதும் அதற்காய் அவன் உள்ளத்திலிருந்து நன்றி செலுத்தி கொண்டே இருப்பான், நன்றி செலுத்தி கொண்டே இருப்பான். ஹல்லேலூயா. தனக்கு செய்தது ஆபிரகாம் என்ன துணிச்சலோட இந்த பிள்ளையை கொண்டு பலி செலுத்த போறானா, ஆபிரகாம் தேவன் கூட இருக்கிறதை மறக்கல. ஆபிரகாம் தேவன் இதுவரை தனக்கு செய்ததையும் மறந்து போகல. இருபத்தஞ்சு வருஷம் காத்திருக்க பண்ணி செத்து போன சரீரத்துல எனக்குன்னு ஒரு ஈசாக்கை என் ஆண்டவர் பிறப்பிக்க முடியுமானா, தேவன் அனுமதித்த இந்த பாதையில ஏதோ ஒரு மேன்மை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையோட முன் செல்லுகிறான். ஹல்லேலூயா, ஆமென். அப்பாவை பிரியப்படுத்த விரும்புகிறவன் அப்பா பிரியப்படுகிற பாதையிலும் நடக்க விரும்புவான். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் நடத்துற பாதையில பிரியப்பட்டு நடக்கிறோமா? பிரியப்பட்டு நடங்க, சந்தோஷப்பட்டு நடங்க. எப்படி உங்களால் இதுல நடக்க முடியுதுன்னா சொல்லுங்க, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ரொம்ப பிடிக்கும். ஆமென். எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அதனால அப்பா என்ன நடத்தினாலும் ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும் எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க நல்ல கை உயர்த்தி இப்ப சொல்லுங்க, அவர் நடத்துற பாதையும் பிடிக்கும், அவர் நடத்துற சூழ்நிலை பிடிக்கும், அவர் என்ன அனுமதித்தாலும் பிடிக்கும். உண்மையாதான் சொல்றீங்களா? நீ போனவொன்னே கொஞ்சம் ட்ராக்கெல்லாம் மாறும். ஆமென். சிலருக்கு சொல்றதுக்கு பயம், அப்படியே பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. சொல்லுங்க, அப்பா எனக்கு ஒரு நாளும் தீமை செய்ய மாட்டார்.